Sexual abuse அண்மை காலங்களில் அதிகரிச்சுக்கிறத பார்க்கலாம். இதனால் பாதிக்கப்பட்டவங்களும் அவங்களோட குடும்பத்தவங்களும் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வராங்க. இது ஒரு தனிநபர் பிரச்சனையாக பார்க்கப்பட்டாலும் உண்மையிலே இது ஒரு சமூக பிரச்சனை. இதனால சமூகத்தில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தப்படுது. அந்த வகையில் இந்த மாதிரி அபியூஸுக்கு என்ன காரணம்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சிருந்தோம்னு சொன்னால் இதுகளை எங்களுக்கு குறைச்சி கொள்ளலாம். அந்த வகையில் முதலாவது பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி அபியூஸில் ஈடுபடுறவங்களோட பக்கத்தில் காரணங்களை பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது இவங்க சிறு வயதில் தொடர்ந்து செக்ஷுவலி அபியூஸ் பண்ணப்பட்டவங்களா இருப்பாங்க. அடுத்த காரணத்தை பார்த்தோம்னு சொன்னால் போதைப் பொருள் அல்லது மதுபாவனை. இது மாதிரி பிஹேவியர்ஸில் ஈடுபடுறவங்க, அதாவது போதைப் பொருள் மதுபாவனை பழக்கம் உள்ளவங்க இம்பல்சிவாக இருப்பாங்க. அதாவது அவங்க ஏதாவது ஒன்று செய்ய நினைச்சான்னு சொன்னால் அதை விளைவு எதிர்பார்க்காம அவங்க செய்யலாம். அவங்களோட ஜட்ஜ்மெண்ட் பகுதி மூளையில் அதிகமாக வேலை செய்யாது. அதாவது தீர்க்கமான முடிவுகள் எடுக்கிற பகுதி வேலை செய்யாது. அதனால நினைச்சதை உடனே செய்கிறதுனால இவங்க இந்த மாதிரி பிஹேவியர்ஸில் ஈடுபடலாம். அடுத்த காரணம் பார்த்தோம்னு சொன்னால் சில personality disorder, anti social personality disorder உள்ளவங்க இம்பல்சிவாக இருப்பாங்க. அதே நேரம் இவங்களுக்கு எம்பத்தி குறைவாய்க்கும். அதாவது மற்றவங்களோட ஃபீலிங், மற்றவங்களோட வலி, மற்றவங்களோட வேதனை இதுகளெல்லாம் இவங்களுக்கு விளங்குறது குறைவாய்க்கும். அதே நேரம் இவங்களுக்கு குற்ற உணர்வு குறைவாகவும் மனசாட்சிகள் குறைவாகவும் இருக்கலாம். இதனால இந்த மாதிரி பிஹேவியர்ஸில் அவங்க ஈடுபடலாம். அதே போல் தான் நாசிஸ்டிக் பர்சனல் டிஸார்டர் உள்ளவங்களும் எம்பத்தி குறைவாய்க்கும். அதனால் இவங்க மற்றவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. இவங்களோட தேவைக்கு இந்த மாதிரி பாவிச்சு கொள்ளலாம். அடுத்தது இந்த மாதிரி பிஹேவியர்ஸில் பாதிக்கப்பட்டவங்களோட பக்கத்தை பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது அதிகமான நேரங்களில் இவங்க பெண்களை அல்லது பதினெட்டு வயதுக்கு கீழ்பட்ட பிள்ளைகளாக தான் இருப்பாங்க. அடுத்த காரணம் பார்த்தோம்னு சொன்னால் இன்டலெக்சுவலி அல்லது ஃபிசிக்கலி டிசேபிளான பிள்ளைகள், ஏதாவது ஒரு உடல் ரீதியாக அல்லது உள ரீதியாக பாதிப்புகள் உட்பட்டவங்க, இந்த மாதிரி இவங்க செக்ஷுவலி அபியூஸ் உட்படுறதுக்கான க பாசிபிலிட்டிஸ் அதிகமாகிக்கும். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் ஒழுங்கில்லாத குடும்ப கட்டமைப்பு காரணமாக அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் அல்லது பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி அபியூஸ்களுக்கு உட்படுத்தப்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகிக்கும். அது எஜுகேஷன் அல்லது செக்ஷுவல் எஜுகேஷன் குறைவு காரணமாக இவங்களுக்கு இவங்களோட உரிமைகள், இவங்களோட பவுண்ட்ரிஸ் இது, மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் இடம் கொடுக்கலாம், இதுகள் எல்லாம் தெரியாதன் காரணமாக இந்த மாதிரி அபியூஸ்களுக்கு உட்படுத்தப்படலாம். அடுத்தது சில சூழல் காரணமாகவும் இந்த மாதிரி அபியூஸுக்கான சந்தர்ப்பம் அதிகமாகிக்கும். அந்த வகையில் ஆர்கனைசேஷன் அல்லது இன்ஸ்டிடியூஷன் இந்த மாதிரி இடங்கள்ல அதிகமான அபியூஸ் நடக்கிறதுக்கு காரணமாகுது. அதாவது ஸ்கூல்ஸ் அல்லது ஹாஸ்டல்ஸ், ஓர்ஃபனேஜ் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த அபியூஸ் பண்ணுறவங்களுக்கு ஆக்சஸ் அதிகமாகிறதுனால இந்த மாதிரி நடக்கலாம். அடுத்தது சமூக கலாச்சார காரணிகளை பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது பிள்ளைகளையும் பெண்களையும் ஒப்ஜெக்டிஃபை பண்ணுற ஒரு ஆட்டிடியூட் இருக்குது சிலவங்கள்ட்ட. அதாவது இவன் அவங்கள ஒரு பொருளாக பார்க்குறது. அதனால அவங்கள பொருளாக பார்க்குறதன் காரணமாக அவங்கள இவங்களுக்கு தேவையான மாதிரி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. அடுத்த காரணியை பார்த்தோம்னு சொன்னால் பவர் இம்பேலன்ஸ். அதாவது ஒரு இடத்துல பவர் அதிகமாக உள்ளவங்க பவர் குறைஞ்சவங்களை அப்யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஆர்கனைசேஷன்லையா அல்லது இன்ஸ்டிடியூஷன், ஸ்கூல்ஸ் ஆகிக்கலாம், ஹாஸ்டல்ஸ் ஆகிக்கலாம், எந்த இடத்துல நிற்கலாம். அதில் அதிகமாக அதிகாரம் உள்ளவங்க குறைந்த அதிகாரம் உள்ளவங்களை அப்யூஸ் பண்ணலாம். அந்த வகையில் ஸ்கூலில் டீச்சர்ஸ் அந்த மாதிரி பிள்ளைகளை அப்யூஸ் பண்ணலாம், அல்லது பெரிய மாணவர்கள் சின்னவங்களை அப்யூஸ் பண்ணலாம். இது மாதிரி இருக்கலாம். அடுத்தது ஆர்கனைசேஷன்ஸில் வேலை கொடுக்குறவங்க வேலை எடுக்கிறவங்கள்ட்ட அவங்கள அப்யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கலாம். அடுத்தது பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் மற்றவங்களோட ஷேர் பண்ணுறது காரணமாகவும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அதாவது அவங்களோட செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணப்பட்டதாக இருக்கலாம், அல்லது வேறு ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன்ஸ் ஆகிக்கலாம். இந்த மாதிரி விடயங்களை மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுற நேரம் அவங்க அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இது ஆன்லைன்லேயும் நடக்கலாம், சாதாரண லைஃப்லேயும் இந்த மாதிரிகளில் நடக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி செக்ஷுவல் அப்யூஸ் ஏற்படுத்தப்படுற நேரம் யாருக்காவது செக்ஷுவல் அப்யூஸ் நடந்தான்னு சொன்னால் இதை ரிப்போர்ட் பண்ணுற நேரம் அவங்களோட நெருங்கினவங்களோ அல்லது சட்ட ரீதியான இடங்களையோ ரிப்போர்ட் பண்ணுற நேரம் விக்டிமை ப்ளேம் பண்ணுற ஆட்டிடியூட் நிறைய இருக்குது இந்த கல்ச்சரில். அதாவது குற்றம் இதில் பாதிக்கப்பட்டவங்க தான் அதுக்கு காரணம்ன்ற மாதிரி ப்ளேம் பண்ணுற ஆட்டிடியூட் இருக்கிறதுனால இதை ரிப்போர்ட் பண்ணல. இப்படி ரிப்போர்ட் பண்ணாத நேரம் அப்யூஸ் பண்ணுறவங்க தொடர்ந்து மற்றவங்களையும் அப்யூஸ் பண்ணி கொண்டிருக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி குற்றங்களுக்கு தண்டனை கடுமையாக இல்லாததுனால இவங்க இந்த மாதிரி குற்றங்களில் அதிகமாக ஈடுபடலாம். அடுத்தது ஆன்லைன் பாவனை காரணமாக நிறைய இந்த மாதிரி அபியூசல் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாகுது. அந்த வகையில் இது பெரிய ரேஞ்சுக்கு இருக்கலாம். தெரியாதவங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறது, அல்லது அவங்களோட சும்மா சேட் பண்ணுறது, அல்லது அவங்களோட கேம் விளையாடுறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த வகையில் சின்ன பிள்ளைகளை பொறுத்த வரையில் இந்த மாதிரி விடயங்களை பாதிக்கப்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகுது. என்னென்னா இவங்க சிலவங்க அந்த ஆன்லைன் க்ரூமிங்னு சொல்லுவாங்க. பிள்ளைகள் தனிக்கிற நேரம் ஆன்லைன் யூஸ் பண்ணுற நேரம் அவங்களுக்கு சேஃப்டி செக்யூரிட்டியான ஒரு என்வாயர்மெண்ட்டை காட்டி நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம். செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணப்படுறதுக்கு பல விதத்தில் அவங்கள அப்யூஸ் பண்ணலாம். அதே நேரம் அடல்சன் பீரியடில் உள்ளவங்களும் அவங்க நிறைய இப்போ ஆப்ஸ் இருக்குது. சிலவங்க டேட்டிங் ஆப்ஸ் பாவிச்சுவாங்க. இதன் காரணமாக தெரியாதவங்களோட பிளைண்ட் டேட்டிங் போகிறது, அந்த நேரம் டேட் ரேப் நடக்கிறது, அல்லது மர்டரும் இந்த மாதிரி நடக்கலாம். இந்த மாதிரி விடயங்களும் இருக்குது. அதே நேரம் பெரியவங்களும் சில இன்ஃபர்மேஷன்ஸ் சாதாரண இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறதன் மூலம் அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி த்ரெட்டன் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்குது. அடுத்தது போன் அடிக்ஷன் காரணமாகவும் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகரிச்சுக்குது. என்னென்னா போன் அடிக்ஷன் உள்ளவங்க அவங்கள்ட்ட இம்பல்சிவிட்டிக்கும் அவங்க நினச்சதை உடனே செய்யணுன்ற மாதிரி இருப்பாங்க. மற்ற அடிக்ஷன் மாதிரியே தான் இவங்களோட மூளையும் வேலை செய்யும். அதே நேரம் இவங்க அடிக்டிவ் பிஹேவியர் செய்கிறதுனால எந்த நேரம் அந்த சிந்தனையோட இருப்பாங்க. அதனால சந்தர்ப்பம் அமைகிற நேரம் யார் சரி கிடைச்சவங்கள செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணலாம்.
அந்த வகையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளணும்னு சொன்னால் முதலாவது விடயம் என்னன்னு சொன்னால் ஃபேமிலிக்குள்ளே கட்டாயம் நல்ல ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். எல்லாருக்கும் இடையில நல்ல கம்யூனிகேஷன் இருக்கணும். அந்த வகையில் பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு கட்டாயம் ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வ நடந்தால், இந்த மாதிரி ஏதாவது சின்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அவங்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு செக்யூரிட்டியான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். அதே நேரம் பிள்ளைகள்கிட்ட கட்டாயம் கதைக்கணும். இந்த ஆன்லைன் பாவனைகளில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன மாதிரி எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்குது, இதனால் ஏற்படுற விளைவுகள் எல்லா விடயங்களையும் கட்டாயம் பிள்ளைகளுடைய கதைச்சணும். ஆன்லைன் ரெகுலேஷன் கட்டாயம் தேவை. எந்தெந்த மாதிரி விடயங்களை பாவிச்சுறது, பாவிச்சுற டைம், பாவிச்சுற இடம், இந்த மாதிரி விடயங்களை பேரண்ட்ஸ் கட்டாயம் ரெகுலேட் பண்ணணும். அந்த வகையில் ஆன்லைன் பாவனை பொறுத்தவரையில் அரசாங்கத்தாலையும் கட்டாயம் இதுக்கு ஒரு ரெகுலேஷன் வச்சணும். அரசாங்கத்தினால இந்த ரெகுலேஷன் இல்லாததுனால நிறைய பிரச்சனை அளிக்குது. ஏனென்றால் சில நாடுகளில் சில சைட்ஸ்களுக்கு ஆக்சஸே இல்லை. எங்களோட நாட்டில் அது ஃப்ரீயாக இருக்கிறதுனால எல்லாரும் எல்லாத்தையும் பார்க்கலாம்ன்றதுனால அதிகமான அபியூஸில் ஈடுபடுறதுக்கு இதுவும் ஒரு காரணமாகிக்குது. அடுத்தது கம்ப்ரிஹென்சிவ் செக்ஸ் எஜுகேஷன் பிள்ளைகளுக்கு கட்டாயம் கொடுக்கணும். இது சம்மந்தமாக நிறைய பேர்கிட்ட பிள்ளையான புரிந்துணர்வுகள் இருக்குது. அதாவது இதை பற்றி நட நெகட்டிவாக தான் பார்க்குறாங்க. அந்த வகையில் செக்ஷுவல் எஜுகேஷன்ற நேரம் பிள்ளைகளுக்கு கட்டாயம் அவங்களோட வயதுக்கு ஏற்படுற ஹோமோன் சேஞ்சஸ், அதனால் என்னென்ன சைக்காலஜிக்கல் சேஞ்சஸ் ஏற்படும், எதிர்பார்ல கவர்ச்சிகள் ஏற்படுத்தப்படலாம், அந்த அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி விடயங்களை கட்டாயம் சொல்லணும். அதே நேரம் இந்த செக்ஷுவல் பிஹேவியர்ஸ் இதனால் என்னென்ன கன்சிக்வன்சஸ் இருக்குது, அதாவது செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், ப்ரெக்னன்சி, அடுத்தது மற்ற மாதிரி பிரச்சனைகள், இது சம்மந்தமாக பிள்ளைகள்கிட்ட கட்டாயம் கதைச்சணும். அதே நேரம் செக்ஷுவல் பிஹேவியர்ஸ் திருமணம்ன்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் உள்ளுக்குத்தான் ஏன் வச்சுக்குது, அதோட முக்கியத்துவம், மோரல் வேல்யூஸ், இந்த மாதிரி விடயங்கள் பிள்ளைகள்கிட்ட கட்டாயம் கதைச்சணும். நிறைய இடங்களில் பேரண்ட்ஸ் பிள்ளைகள்கிட்ட இந்த மாதிரி விடயங்கள் வெக்க உணர்வு காரணமாக கதைச்ச மாட்டாங்க. இது இந்த மாதிரி கதைச்சாம இருக்கிற நேரத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால், ஆரம்ப காலத்துலன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு வேறு தகவல் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் மிச்சம் குறைவாக இருந்துச்சு. இந்த காலத்தில் அவங்களுக்கு தகவல் எடுக்கிறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதாவது ஆன்லைனில் நிறைய தகவல்கள் அல்லது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்டே எங்கேயோ அவங்க வந்து பிழையான தகவல்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதனால் இவங்க இன்னும் பாதிப்புக்கு உட்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாகிக்கும். இப்போ பார்க்குறோம் நிறைய பேர் ஆன்லைனில் சட் பண்ணுறவங்களோட வெரி சிம்பிளாக எங்கள்கிட்ட சில கேசஸ் வருது. ஆன்லைனில் ஒன் மந்த் சட் பண்ணி பழகினவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க செக்ஷுவல் பிஹேவியர்ஸில் ஈடுபட்டு அதுக்கு பிறகு ரெண்டு பேருமே அது அது ட்ரோமா மாதிரி, அந்த கேர்ள்டு சைட்லேயும் பாய்டு சைட்லேயும் ரெண்டு பேருக்குமே ட்ரோமா, அது ட்ரோ ட்ரோமா இருந்துட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்கள ரெண்டு பேருக்கு மேரி பண்ணி வச்ச விருப்பம்னு சொன்னால் இவங்களுக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு அது ஒரு ஒரு பெரிய பெரிய ட்ரோமா, அவங்க அதை டிப்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இம்பல்சிவ் பிஹேவியர்ஸ் அவங்க நினச்சிக்கிறாங்க, இப்படி சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி இதோட கன்சிக்வன்சஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியாதனால இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டி விடலாம். அதனால் கட்டாயம் பிள்ளைகள்கிட்ட இது சம்மந்தமாக நல்லா தெளிவாக கதைச்சிற நேரம் பிள்ளைகள் இந்த மாதிரி பிஹேவியர்ஸில் ஈடுபட்டு தவிர்த்து கொள்வாங்க. அடுத்தது இன்ஸ்டிடியூஷன் மாதிரியோ ஆர்கனைசேஷன்லையோ கட்டாயம் இந்த கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கணும். அதாவது இந்த மாதிரி பிஹேவியர்ஸில் டீவியன்ட் பிஹேவியர்ஸில் ஈடுபட்டான்னு சொன்னால் இந்த இன்ன தண்டனை இது இந்த மாதிரி அதில் உள்ள எல்லாருக்கும் தெரிகிற நேரம் இந்த மாதிரி அபியூஸ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் குறையும். என்னென்னு சொன்னால் அபியூஸ் பண்ணினா ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு இடம் இருக்குது, அவங்க பனிஷ் பண்ணுவாங்கன்ற அந்த மாதிரி பயங்கள் வார நேரம் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அதனால் கட்டாயம் அந்த ஹாஸ்டல்ஸில், ஆர்ஃபனேஜ், ஸ்கூல்ஸில் இதுகள் சம்மந்தமாக கிளியராக எல்லாருக்கும் கட்டாயம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். அந்த மாதிரி கோட் ஆஃப் அந்த மாதிரி கோட் ஆஃப் கண்டக்ட் செய்கிற நேரம் இந்த மாதிரி பிரச்சனைகளை எங்களுக்கு குறைச்சி கொள்ளலாம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி செக்ஷுவல் அபியூஸில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய சைக்காலஜிக்கல் ஃபிசிக்கல் பாதிப்பு அளிக்கலாம். அந்த வகையில் அது ஸ்ட்ரெஸ் காரணமாக நிறைய உடம்புல நோய்கள் அவங்களுக்கு ஏற்படலாம். அதே நேரம் இது ஒரு ட்ரோமாவாக அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்களுக்கு தொடர்ந்து லைஃப்பை கொண்டு போகிறது சரியான கஷ்டமாகலாம், டிப்ரெஸ்ட் ஆகலாம், சூசைட் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது செல்ஃப் ஹார்மிங் பிஹேவியர் இந்த மாதிரி இருக்கலாம், அல்லது பைப்போலார் டிஸார்டர் வேறு பிரச்சனைகளும் வரலாம். ஸ்பெஷலி யங் ஏஜில் அபியூஸ் பண்ணப்பட்டவங்களுக்கும் பார்டர்லைன் பர்சனாலிட்டி டிஸார்டருக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அந்த வகையில் பார்டர்லைன் பர்சனாலிட்டி டிஸார்டர் சிவியராக உள்ளவங்க இந்த ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணினவங்களை யாரை பார்த்தான்னு சொன்னாலும் அவங்க செக்ஷுவலி தொடர்ந்து அபியூஸ் பண்ணப்பட்டவங்களாக இருப்பாங்க. அதே நேரம் எந்த வயதில் அபியூஸ் பண்ணப்பட்டவங்களாக இருந்தாலும் அதிக அதிகமான நேரங்களில் இந்த ட்ரோமா காரணமாக இவங்களுக்கு இவங்களோட இன்டிமேட் லைஃப்பை கொண்டு போகிறதும் சரியான கஷ்டமாயிக்கும். அதுகளில் பிரச்சனை அளிக்கலாம். அது இல்லாமல் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லை லைஃப் குறைவாய்க்கும். அதாவது சந்தோஷமாகிறது லைஃப்பை கொண்டு போகிறது இல்லாமல் அவங்களுக்கு மிச்சம் கஷ்டமாயிக்கும். அதனால் கட்டாயம் இந்த மாதிரி அபியூஸுக்கு உட்படுத்தப்பட்டவங்களை சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இல்லாட்டி அதோட பாதிப்பு சிலவங்களுக்கு அவங்க இறக்கும் வரைக்கும் அந்த ட்ரோமா அவங்களோட மனதில் இருந்துச்சுன்னா அது ஒவ்வொரு விதத்தில் அவங்களுக்கு அது பாதிப்பாயிக்கும். அதனால் இந்த மாதிரி பா செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணப்பட்டவங்களை கட்டாயம் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கூட்டி கொண்டு போங்க. மீண்டும் ஒரு முறை மென்டல் ஹெல்த் சம்மந்தமான ஒரு பதிவில் சந்திப்போம்.